Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், Psalm forty-six verse five. தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஒரு அருமையான ஒரு சங்கீதம் இல்லையா? நாற்பத்தி ஆறாம் சங்கீதம். இதில் உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்தட உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென், ஹல்லேலூயா. அருமையான இந்த சங்கீதத்துக்காய், இதில் உள்ள ஒவ்வொரு வசனங்களுக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம தியானித்த, இன்னைக்கு நம்ம வாசித்தது போல ஐந்தாவது வசனம், தேவன் அதின் நடுவில் இருக்கிறார். நம்மளுடைய நடுவில் யார் இருக்கிறா? தேவன் இருக்கிறார். அதனால நம்ம அசைக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. நம்ம வாசிச்சோம், பூமியே நிலை மாறி போனாலும், கடலெல்லாம் கொந்தளித்தாலும், நம்முடைய சூழ்நிலைகள் ஒரு கொந்தளிப்பின் சூழ்நிலைகளா இருந்தாலும் தேவன் நம்மோடு இருக்கும்போது நம்ம அசையவே மாட்டோம். ஆமென், அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது எதுவுமே நம்மளை அசைக்காது. எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா எல்லாம் அடங்கி போயிடும், அப்படிதானே? சீஷர்கள் அன்னைக்கு பயந்தார்கள் அந்த படகுல இருக்கும்போது. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன செய்தாங்க? ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க, அமைதலாயிருன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான், எல்லாம் அமைதலா அப்படியே அமைதலாயிடுச்சு. தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. உங்க வாழ்க்கையில பல சூழ்நிலைகள், கொந்தளிப்பின் சூழ்நிலைகள் வழியாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? பர்வதங்களே அதிர்கிற சூழ்நிலையாய் இருக்கிறதா? நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தர் தேவன், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறது. The host of God. ஆண்டவருடைய சேனையே நம்மோடு இருக்கிறது. பரலோகத்தின் தூதர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். பிசாசு என்ன போராட்டம் பண்ணினாலும் அவன் தோற்கடிக்கப்பட்டவனாய் இருக்கிறான். ஆமென். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையில தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆண்டவர் நமக்கு சகாயம் பண்ணுவார். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அதிகாலையில, நீங்க நம்ம அதிகாலை வேளையில கர்த்தரை தேடி நம்ம வந்திருக்கிறோம். இந்த அதிகாலை வேளையில எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நமக்கு எவ்வளோ டயர்ட்னஸ் இருக்கலாம். ஆனா நம்ம இந்த அதிகாலையில தேவ சமூகத்தை நாடி வந்திருக்கிறோம், ஆண்டவரை தேடி வந்திருக்கிறோம். அதிகாலையில கர்த்தர் என்ன செய்வாராம்? நமக்கு சகாயம் பண்ணுவார், நமக்கு உதவி செய்வார், ஒத்தாசையை அனுப்புவார். இந்த நாளுக்கு உங்களுக்கு என்ன ஒத்தாசை வேண்டுமோ, உங்களுக்கு பலன் குறைவா இருந்தால் கர்த்தர் அந்த பலனை கொடுப்பார். உங்களுக்கு சத்துவம் குறைவா இருந்தால் கர்த்தர் அந்த சத்துவத்தை நமக்கு கொடுப்பார். எதுல நம்ம குறைவா இருக்கிறோமோ அதுல தேவன் ஒத்தாசையை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அதற்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆமா பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா உதவிகளும் நம்மளுக்கு இல்லாம போகிற சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளை ஒரு நாளும் மறந்து போக மாட்டார். ஆண்டவர் நம்ம மேல நினைவாய் இருக்கிற தேவன், நம்ம அருகில இருக்கிற தேவன், நம்ம நடுவுல இருந்து நம்மளை கண்ணின் மணியை போல பாதுகாக்கிறார். அந்த தேவனுக்கு ஒரு நன்றி சொல்லலாமா? கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?